ஓகே, ஃபஸ்ட்டு மார்க்கெட் ஆர்டர்னா என்னன்னு சொல்லிடுறேன். மார்க்கெட் ஆர்டருங்கிறது இப்போ நீங்கள் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஸ்டாக்கை பை பண்ண போகிறீங்கன்னா மார்க்கெட் ஆர்டர், லிமிட் ஆர்டர்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் காட்டுவாங்க. ஓகேவா? இந்த மார்க்கெட் ஆர்டரில் வச்சு நீங்கள் ஒரு ஸ்டாக்கை பை பண்ண போகிறப்ப மார்க்கெட்டு கரண்ட்டாக என்ன ப்ரைஸில் ரன் ஆகிட்டு இருக்கோ அந்த ப்ரைஸ்லேயே உங்களுக்கு எக்ஸிக்யூட் ஆயிரும். இப்போ கரண்ட்லி அந்த ஸ்டாக்கு 100 ருபீஸில் ரன் ஆகிட்டு இருக்குன்னா உங்களுக்கு 100 ருபீஸ்லேயே எக்ஸிக்யூட் ஆயிரும் ஆர்டரு. இதுதான் பார்த்தீங்கன்னா market order. Next limit order பற்றி பார்ப்போம். இப்போ சேம் அதே மாதிரி ஒரு ஸ்டாக்கு 100 ருபீஸில் பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா 100 ருபீஸ் வந்து ரொம்ப ஓவராக இருக்குது, ஒரு 95 வரட்டும் நம்ம வாங்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணுறீங்க. ஒரு 5 ருபீஸ் கீழே வரட்டும் வாங்கலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், 5 ருபீஸ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் என்ன பண்ணணும்னா 5 ருபீஸ்க்காக வெயிட் பண்ணுறீங்க. என்னன்னா நீங்கள் லிமிட் ஆர்டரில் போய் 95ன்னு சொல்லி செட் பண்ணிட்டீங்கன்னா எப்போ மார்க்கெட் 95 ருபீஸ்க்கு வருதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸிக்யூட் ஆகவே ஆகாது. இதுதான் பார்த்தீங்கன்னா லிமிட் ஆர்டர். உங்களுக்கு எந்த ப்ரைஸில் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ப்ரைஸை செட் பண்ணி வச்சிடணும். எப்போ அந்த ப்ரைஸுக்கு மார்க்கெட் வருதோ அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் எக்ஸிக்யூட் ஆகும். அது வரைக்கும் எக்ஸிக்யூட் ஆகாது.